இங்கே பாருடா, நீங்கள் இங்கே நின்றுட்டு அவர் இருக்கார்ல, அவர்கிட்ட போயிட்டு அண்ணா எதனா நீ சாப்பாடு வாங்கி கொடுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவர்கிட்ட போய் கேட்கணும். அவர் வந்து என்கிட்ட எதுவும் இல்லைன்னு சொல்லுவார். நீங்கள் என்ன பண்ணோம் சார், எதனா வாங்கி கொடு சார். வா. ஏய் தலை சொரியாதீங்கடா, என்னடா என்னடா பண்றீங்க? ஏன்டா காலையிலேருந்து ஏன்டா இந்த மாதிரி இருக்கிறீங்க? உங்களுக்கு என்னடா ஆச்சு? மறுபடியும் வா. என்ன பண்றீங்க? நீ முதல்ல அவர்கிட்ட போற, அவர்கிட்ட சார் சாப்பிட்டீங்க சார் கேட்குற. நீ என்ன பண்ற? அவர் எதனா வாங்கி கொடுங்க சார். நீ என்ன பண்ண? அவர் கேட்கும்போது நீ அதே மாதிரி பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணுற. எதுவுமே சொல்ல.
சைலண்டாக இருந்தால் போதும்.
நீ என்ன பண்ற? ஸ்ட்ரைட்டாக போகிற, அவர்கிட்ட போயிட்டு சார் பசி எடுக்குன்னு காசு கேட்குறேன், நீனு கேட்குற. அவர் காசு கேட்டு கொடுக்கும்போது அவர்கிட்ட என்ன பண்ணா, சரி சார் thank you sir சொல்லி என்ன அந்த கேளுங்க முதல்ல. ஏன்டா எல்லாம் தலை சொல்றீங்க? என்னடா ஏன் தலை சொல்றீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? காலையிலேருந்து அந்த மாதிரி பண்றீங்க? ஒழுங்கா நடிக்க வரலையா? ஐயோ வேலையை பார்த்துட்டு போங்கடா. காலையிலேருந்து எவ்வளோ கத்தி நிற்கிறேன், உடனே இந்த ஷாட்டை முடிக்கணும்னு சொல்லிட்டு. என்னாச்சு உங்களுக்கு?
சார் என் ஃப்ரெண்டு
யார் உங்க ஃப்ரெண்டு? என்ன பேருடா? என்னடா ஆச்சு உன் ஃப்ரெண்டுக்கு? ஃப்ரெண்டுக்கு என்னடா ஆச்சு?
ஜனன்ற எனக்கு உடம்பு
எதுக்கு?
யார் ஜனான்றோ? யாரு?
எங்கள் கூட நாங்கள் ஷூட்டிங்னா நடிச்சுட்டு போய் அவங்க கூட விளையாடுவோம் சார்.
ஃப்ரெண்டு சார்.
ஃப்ரெண்டு சார்.
அவனுக்கு உடம்பு சரியில்லையா?
ஹார்ட்ல ப்ராப்ளம் சார், காசு இல்லை சார்.
ரொம்ப இதுவாக இருக்காங்கண்ணா, ஏழ்மையான ஃபேமிலியா? அது நீங்கள் முதல்ல சொல்ல வேண்டியதுதான்டா.
எல்லாம் நடி எல்லாம் இருக்கிறாங்க, எதுவுமே பண்ண மாட்டேங்குது சார். பாலா சார் எல்லாம் இருக்கு.
ஏய், இதுக்கு எப்படியாவது
பாலா சார் இருந்தாலும் அவர் என்ன வாங்கி தருவார், விஜய் சார் இருந்தாலும் அவர் என்ன செய்யணும் சார்.
இல்லைடா, அவரை பற்றி ஃபுல்லாக வீடியோவில் போட்டுருக்கீங்களா? சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணலாம்னா. அதனால தான் நீங்கள் நடிக்க முடியல உங்களால். இன்னைக்கு ஷூட்டிங் கேட்டால் கூட போகிறடா என்ன, அதனால் நம்ம பார்த்துக்கலாம். சார் வணக்கம், உங்கள் சமூக ஆர்வலர் டாக்டர் சி வெங்கடேசன் பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து மக்களுடைய அவேர்னஸுக்காக டெய்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் பார்த்து நிறைய பேர் லைக் பண்ணுறாங்க, நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அந்த இன்னைக்கு எடுக்கின்ற குறும்படத்தில் சின்ன ஒரு வருத்தம் ஏனென்றால், இந்த பிள்ளைகளோடு ஜனா என்ற அவனோடு இருந்த ஒரு ஃப்ரெண்டு ரொம்ப உடம்புக்கு முடியாம சீரியஸான கண்டிஷன்ல அவனுடைய நோயோ குணமாவதற்கு அந்த ஆண்டவர் தான் காப்பாற்றணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு எவ்வளோ பேர் எது எதுக்கோ செலவு செய்கிறாங்க. எதை தான் நம்மளும் பார்க்குறோம், இத்தனை கோடி மாட்டுச்சு அத்தனை கோடி மாட்டுச்சுன்னு. அந்த கோடியெல்லாம் எங்கே இருக்குதுன்னே தெரியல, எந்த கோடியில் இருக்குதுன்னே தெரியல. ஆனால் என் மனசாட்சி பிரகாரம் சொல்கிறேன், இன்றைக்கு மக்களை வாழ வைக்கிறதுக்காக வந்திருக்கின்ற விஜயும் சரி, அதுக்கப்புறம் ஏவிடி பாலா விஜய் டிவி புகழ் அவர் இருந்தாலும் சரி, நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் 3 பேரும் மனசு வச்சா இந்த ஜனாவை எங்களோடு மறுபடியும் நடிக்க அனுப்பிவிடலாம். அதனால ஜனாவுக்காக எங்களுடைய குழுவின் சார்பாக நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். ஏனென்றால் ஜனா மீண்டும் வருவான் என்ற ஒரு நம்பிக்கையில் இவர்கள் மறுபடியும் இந்த குறும்படத்துக்கு எல்லாமே சரியாக நன்றாக வந்து எங்களோடு குறும்படம் எடுக்க வேண்டும். ஆகையால் எங்களுடைய வாழ்த்துக்களாக தெரிவித்துக்கிறோம். எல்லாமே அந்த ஜனாவுக்காக ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுடைய ஸ்கிரீனில் பின்னாடி வரும் விவரங்கள், நீங்கள் கூகுள் பே இருந்தாலும் சரி, ஃபோன்பே இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் இன்னும் உங்களுடைய பிள்ளைகளை நினச்சி ஹெல்ப் பண்ணுங்க. இப்படிக்கு டாக்டர் சி வெங்கடேசன், உங்களது சமூக ஆர்வலர். வணக்கம். எல்லாருக்கும் கூட.
வணக்கம். வணக்கம்.
அம்மா வலிக்குதும்மா, என்னால் முடியலம்மா.
பயப்படாத, உனக்கு நல்லாயிரும். எல்லாரும் உதவி பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டப்படுறேன், கண்ணிலேயே பார்க்க முடியல. தயவு செய்து எங்க குழந்தைக்கு உதவி பண்ணுங்க. போய் நல்லாயிருவேன்.
பயமாக இருக்குமா.
பயப்படாத, நல்லாயிரும். நீ கண்டிப்பா எல்லாரும் உனக்கு உதவி பண்ணுவாங்க. நீ நல்லாயிரும் ஜனா. உங்களை நம்பிதான் இருக்குது. எங்க குழந்தையோட உயிரை தயவு செய்து காப்பாத்துங்க.
எப்படியாவது என் பையனை காப்பாத்துங்க. நீங்க தான் பொதுமக்கள், நீங்க தான் உதவி பண்ணி என் பையனை எப்படியாவது காப்பாத்துங்க.
எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப முடியாமல் இருக்கு. அவன் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. எங்கள் அண்ணனை உங்கள் குழந்தையா நினச்சி உங்களால் முடியறதை எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
மரண தருவாயில் உள்ள இந்த சிறுவனை பாருங்கள். உடனே அறுவை சிகிச்சை செய்யாவிட்டால் இவன் உயிர் ஆபத்தில் உள்ளது. 12 லட்ச ரூபாய் தேவைப்படுகிறது. நமது மகனாக கருதி தயவு கூர்ந்து உதவுங்கள்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுக்கா டிஎன்பாளையம் ஒன்றியம் கொண்டையம்பாளையம் கிராம ஊராட்சி 12வது வார்டுக்கு உட்பட்ட வார்டு உறுப்பினர். எங்கள் வார்டுக்கு உட்பட்ட ரொம்ப வறுமை கோடுக்கில் இருக்கிற கார்த்திகேயன் ராதாமணி தம்பதியுடைய பையன் ஜனா இப்போ ஆப்ரேஷனில் பையனுக்கு 12 லட்ச ரூபா செலவாகி வீடு ஈடு எல்லாம் விற்று எல்லா செலவும் பண்ணிட்டாங்க. பெற்றோர்கிட்ட ஒரு 5 பைசா கூட இல்லைங்க. அவங்க என்ன வழி பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்து நீங்கள் முடிஞ்ச உதவி உங்களால் சிறு தொகையோ ஏதோ உன்னால ஒரு தொகையோ கொடுத்து காப்பாற்றுமாறு உங்களை கேட்டுக்கிறேன். நாங்கள் எல்லாரும் கோபிச்செட்டிப்பாளையம் அக்கறை கள்ளிப்பட்டிக்காரர் தாங்க. கார்த்திகேயன் தம்பதிங்க ட்ரீட்மெண்ட்டு பையனுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஈரோடு வஉசி பார்க்கு பின்னாடி வாடகை வீட்டில் குடியிருக்கிறாங்க. நீங்கள் ஒரு உதவி பண்ணோன்னா நேரில் போய் கூட அவங்களுக்கு கொடுக்கலாம்.
என் பேர் பவுல் செல்வராஜுங்க. முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினருங்க. எனக்கு கார்த்தியனை வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியுங்க. ஒரு 10 வருஷமா பழக்கங்க. இப்போ அந்த குழந்தையோட ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போச்சுங்க. கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருந்தா அப்படி இப்போ அவனாலையும் முடியல. இப்போ அவங்கள மனைவி ஜனாவோட அம்மா ராதாமணி அவங்க வந்து குச்சி பை வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொற்ப வருமானம் தான் 200-லேருந்து 300 ரூபாய்க்கு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால எந்த வேலைக்கும் போக முடியாம திருப்பி நம்மகிட்ட வந்து ஒரு உதவி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல இப்போ ஆதரவு கொடுத்து இந்த வீடியோ பார்க்குறவங்க தங்களால் முடிஞ்ச உதவி ஒரு 100 200 எவ்வளோ வந்தாலும் சரிங்க. ஜனாவோட அப்பா கார்த்தியனோட வங்கி பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து கீழே நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கீழே QR கோடும் கொடுத்துருக்குதுங்க. ஸ்கேன் பண்ணி நீங்க தங்களால் முடிஞ்ச எவ்வளவு முடியுமோ அந்த உதவி செய்யும் சொல்லி கேட்டுக்கிறோம். ஜனாவோட அப்பா அம்மா கார்த்தி அண்ணா ராதாக்கா அவங்க 2 பேர் பேர்லையும் ஜிபே ஃபோன் நம்பர் இருக்குதுங்க. தங்களால் முடிஞ்ச உதவியை ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதன் மூலம் பயன்படுத்தி தங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க அனுப்புகிற ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் பணம் அனுப்பும் போது ஏதாவது சிரமம் ஏற்பட்டுச்சுன்னா கீழே கொடுத்துருக்கிற பேங்க் அக்கௌண்ட் நம்பரையோ இல்லை QR கோடையோ ஸ்கேன் பண்ணி தங்களால் முடிஞ்ச பண உதவியை அனுப்பலாம். மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் வந்து சௌமியா. ஜனா வந்து சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஜனா வந்து என்னன்னா சின்ன வயசுலேருந்தே வந்து அவனுக்கு சிறுநீரக பிரச்சனை இருந்துச்சு. இப்போ கடந்த வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 லட்சம் செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் வந்து ஒரு 6 மாதம் நல்லா இருந்தா ஜனா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியிலேருந்து அவனுக்கு வந்து ரொம்ப முடியல. இப்போ வந்து டாக்டர் வந்து திரும்ப வந்து நீங்க அறுவை சிகிச்சை திரும்ப பண்ணணும், அதுக்கு வந்து சீக்கிரமா எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ண சொல்றாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லை, வேலைக்கு போக முடியறதில்ல. ஜனா வந்து பார்த்தீங்கன்னா 8th வரைக்கும் ஸ்கூல் போனான். அதுக்கப்புறம் அவனுக்கு உடம்பு முடியலனால அவன் ஸ்கூல் போகிறது இல்லை. அவன் வந்து நம்ம வீட்டு குழந்தைய நினைச்சு ஜனாக்கு வந்து இப்போ ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுங்க, ரொம்ப நிதி நெருக்கடியால இருக்காங்க, உங்களால முடிஞ்ச உதவி செஞ்சு ஜனாவோட உயிரை காப்பாத்துங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுசீலா. நாங்கள் வந்து கள்ளிப்பட்டி சேர்ந்தவங்க தான். எனக்கு வந்து ஜனா அவங்க அப்பா கார்த்தி ராதாமணி ஜனாவை சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவங்க வந்து அவங்க பையன் ஜனாவுக்கு உடம்பு முடியாதனால வீடு எல்லாம் விட்டுட்டு இங்கே ஈரோடு வஉசி பார்க்கு பின்னாடி வீட்டில் இருக்கிறாங்க. வாடகை வீட்டில் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்காக மாட்டு அறுவை சிகிச்சையும் டாக்டர் சொல்லிட்டாங்க. உடனடியாக சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக பொதுமக்களும் ஊர் பொதுமக்களும் நாங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து உங்கள்கிட்ட அன்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவியை உங்கள் வீட்டு குழந்தைய நினச்சி உங்கள் வீட்டு குழந்தைக்கு என்ன செய்கிறீங்களோ அது மாதிரி உங்கள் வீட்டு குழந்தை நல்லா இருக்கும்னு நினச்சி இந்த குழந்தையனுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி நீங்கள் உதவி செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.